ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஏதாச்சும் புதுசாக ட்ரை பண்ணலான்ட்டு யோசித்தேன். ஸோ வந்து popcorn chicken பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இப்போ அதை ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் நான் இப்போ என்னெல்லாம் எடுத்திருக்கேன்னா, இஞ்சி ஒரு நாலு பூண்டு, கொஞ்சம் வெங்காயம், நானூறு கிராம் சிக்கன், கேர்டு, அப்புறம் வந்து ரெண்டு எக்கு. ஸோ இப்போ வந்து நம்மக்கிட்ட இருக்க வெங்காயம், இஞ்சி, பூண்டு இந்த மூணையும் அரைச்சி வச்சுப்போம். ஸோ கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிப்போம். போதும் தம்பி, அதெல்லாம் தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா அரைச்சி வச்சுக்கணும். இதில் நம்ம வந்து கொஞ்சம் தயிர் போட்டுக்கணும். ஒரு கப்பு அளவு தயிர் போட்டுக்கணும். அப்புறம் வந்து ரெண்டு முட்டையாக உடச்சி போட்டுக்கணும். நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு அப்புறம் வெங்காயத்தை நல்லா ஃபில்டர் பண்ணி இதோட மிக்ஸ் பண்ணணும். அதோட ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் பெப்பர் பவுடர், அப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கணும். நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை அதோட சேர்த்துடணும். சிக்கனையும் போட்டதுக்கப்புறம் நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இதை ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் ஊற வைக்கணும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஊற வச்சோம்னா அது நம்ம நல்லா மசாலாலாம் உள்ளே சேர்ந்துக்கும். ஸோ வந்து பெட்டர் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஊற வைக்கிறது தான். ஒரு பாத்திரத்தில் மைதா மாவு ஒரு கப்பு அளவுக்கு கொட்டிக்கோங்க. அதோட கொஞ்சம் சோள மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூனு மல்லிப்பொடி, ஒரு spoon chilli powder, spoon pepper powder, ஒரு ஸ்பூன் ஜீரக பவுடர், அப்புறம் கொஞ்சோண்டு உப்பு போட்டு இதை நல்லா கிண்டி விட்டுருங்க,
மிக்ஸ்.
மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்த சிக்கனை இந்த மிக்சிங்கில் தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு மிக்சிங்கில் ஒரு பெரட்டு பெரட்டி இன்னொரு பிளேட்டில் வச்சிடணும்.
இப்போ ஒரு கோட்டிங் பண்ணிட்டோம். அடுத்த கோட்டிங்க்கு வந்து இங்கேருந்து எடுத்து திரும்ப இந்த தண்ணீரை ஒரு முக்கி முக்கி திரும்ப மாவில் போட்டு எடுக்கணும். செகண்ட் கோட்டிங் இங்கேருந்து எடுத்து தண்ணீரை முக்கி திரும்ப மாவில் போட்டு எடுக்கணும். இப்போ நாம் டபுள் கோட் பண்ணி எடுத்துட்டோம். இதை எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். வாங்க அதை பண்ணுவோம். இப்போ நம்ம டபுள் கோட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை எடுத்து எண்ணெய் காஞ்ச உடனே இதில் போடணும். இந்த மாதிரி பபுள்ஸ் வர்ற மாதிரி எண்ணெய் காஞ்சிருக்கணும். நிறைய போட வேண்டாம், நாலஞ்சு அது ஃபுல்லாகிற வரைக்கும் போட்டால் போதும். ஓகே, இப்போ வந்து திருப்பி விட்டுக்கோங்க கொஞ்ச நேரம் கழிச்சு. இப்போ நம்மளோட popcorn chicken is ready. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். சிக்கன் நல்லா அருமையாக வந்திருக்கு, சுவையாக இருக்குது.
அருமையாக.